நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பள்ளிவாயல் ஒன்றில் தொழுதுவிட்டு காசா மக்களுக்காக அழுது கொண்டே பிரார்த்தனை செய்கின்றார் இமாம் அவர்கள். இதனை பின்தொடர்ந்து இமாமிற்கு பின்னால் நிற்கக்கூடியவர்களும் பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கும் போது அந்த இமாம் திடீரென விழுகின்றார். பார்த்தால் அந்த இமாம் மரணித்து விட்டார். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். மரணம் என்பது எப்பொழுது எம்மை வந்தடையும் என்பதை யாராலும் அறிந்து கொள்ள முடியாது, அல்லாஹ்வை தவிர. உலகில் பிறந்த ஒவ்வொருவருக்கும் மரணம் உண்டு. ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுவைத்தே தீரும். கருத்து வேறுபாடின்றி அனைத்து மதம் சார்ந்தவர்களும் ஏற்றுக்கொள்ளும் ஒரு விடயம்தான் மரணம். அது யாருக்கு, எப்போது, எங்கு இடம்பெறும் என்பதனை அல்லாஹ்வையன்றி வேறு யாராலும் அறிய முடியாது. நீங்கள் எங்கிருந்த போதிலும் உங்களை மரணம் வந்தடையும். உறுதியான கோட்டைகளில் நீங்கள் இருந்தாலும் சரியே. அல்லாஹ்வின் புனித இல்லத்தில் பிறருக்கு பிரார்த்தனை செய்திருக்கும் நிலையில் மரணித்தல் என்பது ஓர் திருப்திகரமான மரணம்தான். நல்ல நிலையில் மரணிக்க வேண்டும் நம் அனைவரும் இன்ஷா அல்லாஹ். பல மரணங்களை நாம் காண்கின்றோம். அல்லாஹு தாலாவின் புனித வேதத்தை ஓதிக் கொண்டிருக்கும் நிலையில், பள்ளி வாயலில் தொழுது தொழுவித்துக் கொண்டிருக்கும் நிலையில், திக்ர் செய்து கொண்டிருக்கும் நிலையில், அல்ஹம்துலில்லா, இப்படியான மரணத்தை அல்லாஹ் எமக்கும் நாட வேண்டும். அல்லாஹ் எம் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும் கெட்ட மரணத்திலிருந்து. மேலும் இந்த இமாமிற்கு அல்லாஹ் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் எனும் உயர்ந்த சொர்க்கத்தை வழங்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ். காசா மக்களுக்கும் அல்லாஹ் ஒரு விடிவு காலத்தை கொடுக்க வேண்டும். மரணித்த ஒவ்வொரு சகோதரர்களின் பாவங்களையும் அல்லாஹ் மன்னித்து சுவர்க்கவாதிகளாக ஆக்கியருள்வானாக. ஆமீன்.